மாப்பிள்ள என்னாச்சு?
ஒர்க் ஆகுது.
அவ்வளோதான் மேட்ரு. ஓகேங்களா?
ம்.
அவ்வளோதான் கதையே.
Mm. Nice one.
Okay sir, அது கனிமலை செய்கிறதுக்காக ஃப்ளோவை குறைச்சி விட்ருந்தேன். மிச்சம்னா கொஞ்சம் கூட்டி விட்டுருக்கேன்.
ஸ்பீடை கூட்டி.
ஆ
ஆனால் நைஸ் கவர் தாராளமாக யூஸ் பண்ணலாமா?
சார், தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
அதுதான் நான் இதில் வர்றது
இல்லை சார், தாராளமாக யூஸ் பண்ணலாம் சார். அந்த கப் சாம்பிராணி எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப நைஸ், 20 மைக்ரான் தான் வரும். அப்போ தான் அதை வந்து ஒரு கவருக்குள்ளே சொருகுவாங்க. அதனால சொன்னேன். நான் தான் சொல்கிறேன், ஒயின் ஷாப்புக்குள்ளே இருக்கிற எல்லாத்துக்குமே என்ன தேவை? நீங்கள் சின்ன நைஸ் கம்மி தாங்க, 180 ரூபா கிலோவுக்கு வாங்குவாங்க. இது வாங்கினீங்கன்னா அப்படியே கொண்டு வந்துடலாம். எடுத்து காமி கையில் இத்தனை
மைக்ரான் வந்து 20 மைக்ரான் வைக்கலாம்.
20, 25, 30 மைக்ரான் இருந்தாலே இப்போ ஒயின் ஷாப் தானே கொடுக்குறீங்க
அதில் நம்ம அந்த கிண்ணம் பெருசாக அழைச்சிக்கிறலாமா?
சார். இதில் கிண்ணம் வராது.
ஓ, சென்சார் மூலம்
மேக்ஸிமம் போகாது. ஆனால் போனால் இது 3 ரூபா 4 ரூபான்னு கொண்டு வருங்க. அது போனால் 1000 ரூபா 2000 ரூபா போட்டுருவோம்.
அதில் நம்ம அதிக
ஆனால் இதில் வந்து மிச்சம் இறங்க கஷ்டப்படும்.
ம்.
தாள் ஐட்டம் ஃபுல்லாக இறங்கிடும்.
ஆ.
மூணு தாள் இந்த மாதிரி பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, மிக்சர் இறங்காது.
சரி.
இறங்காது. இதுனா வைப்ரேட்டர்னால இப்படி ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி இப்படி காட்டிடும். நீங்கள் அங்கே போய் எட்டி பாருங்கள். அதே மாதிரி அக்குரன்சி இதில் கரெக்டாக வரும்.
சேஃப்டி பாப்கார்ன் நம்ம சேஃப் பண்ணால்
மிச்சரை உடைக்காது. மிச்சரை உடைக்காது.
ஒரு 5 கிலோ பேக் பண்ணோம்னா ஒரு அரை மணி நேரம் ஆகுமா? ஒரு மணி நேரம்?
சார், 5 கிலோ பேக் பண்ண எதுக்கு ஆகும்? அவ்வளோ நேரம் ஆகும். ஒரு 10 நிமிஷம்.